அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்க அப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் 5 லட்சம் போடுவேன்னா அந்த 5 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா. 400 ரூபா வித்துது சிலிண்டர், 1150 ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி. நீ ஒரு திருடன். கேப்பனா கேட்க மாட்டலாம்.
காலிட்டா காலியாச்சு, லைஃப் காலியாய் நாளாச்சு நாளாச்சு நாளாச்சு, இருந்த நிம்மதியும் போயாச்சு. டேமேஜ் டேமேஜ், நாட்டுல நிறைய டேமேஜ். வெயிட் பண்ணி பார்த்தாச்சு, இனி எத்த காலி பண்ணு டைம் ஆச்சு. வீட்டுல உன்னால அடுப்பு எரியல, பருப்பு அரிசியும் வாங்க முடியல, எங்க பிரச்சனை உனக்கு தெரியல, கோபத்தை என்னால அடக்க முடியல. ஒரே நேஷனு நோ ரேஷனு, ஊபி குஜராத் உன் ஃபேஷனு, நாட்டுல பரவுது காவி பாய்சனு, இன்ஸ்டா லவன பண்றா மென்ஷனு.
பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி.
நாட்டை மாத்துவன்னு நோட்டை மாத்துன, சிஐஏ வேணான்னு நானும் கத்துன, எல்லா பொருளுக்கும் ரேட்டை ஏத்துன, மினிமம் பேலன்ஸ் ஏன்டா புடுக்குன, வேலை இல்லனா சோறு இல்லனா வந்துச்சு கொரோனா வெளியே வர வேணாம், கைய தட்டுங்கண்ணா விளக்கு புடிங்கண்ணா, வடக்கு நண்பனை நடக்க விட்டானா.
மோடி அவர்கள், மோடி அவர்கள், அவன் ஒரு கேடிடா.
அண்ணே குரங்கு. மணிப்பூர் கலவரம், குஜராத் கலவரம், காஷ்மீர் நிலவரம், பயத்துல தினமும் புலம்புறோம் புலம்புறோம். மணிப்பூர் கலவரம், குஜராத் கலவரம், காஷ்மீர் நிலவரம், பயத்துல தினமும் புலம்புறோம் புலம்புறோம்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போனா திருட்டு பையன்டா நீ. கேப்பனா கேட்க மாட்டான்.
ஏசி காரு ஆ ஓசி காசு ஆ விடிஞ்சு எழுந்தாக்கா ஆ வேர்ல்டு டூரு. கோட்டு மாட்டு வண்ட டாக்ஸி ஏத்து வண்ட போட்டோ ஷூட் பண்ணி மாசு காட்டு வண்ட, காசு பார்க்கணும் கமிஷன் வெட்டணும், கேள்வி கேட்டாக்க கோயில் கட்டணும்.
நீ ஒரு திருடன், நீ ஒரு திருடன், நீ ஒரு திருடன், நீ ஒரு திருடன்.
ஏழைங்க பிளாபர் பிளாபர் செத்தது, ஃபார்மர் ஃபார்மர் கிளப்புவேன், ரூமர் ரூமர் இந்த கும்பிட்டுக்க ராமர் ராமர் மாட்டு மூத்துறோம், தேர்தல் பத்துறோம், கேள்வி கேட்டாக்கா ஈடி வந்துடுறோம், திருட்டு புத்திடா தேர்தல் யுக்திடா, இருக்கவை இருக்குது தேசபக்திடா, ஆசை காட்டலாம் ஆட்டைய போடலாம், ஓட்டு மிஷின்லயே ஓட்டைய போடலாம், எலெக்ஷன் நடக்கலாம் நக்கிட்டும் போடலாம், தோத்து போனாலும் எம்பிய வாங்கலாம், அடிச்சுக்க சூடா பஜ்ஜி பஜ்ஜி பாலியல் ஜல்சா கட்சி கட்சி லேடிஸ் சேஃப்டி பச்சி மச்சி எப்படிக்குதா நம்ம ஜியோட ஆட்சி.
மயரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச பால். வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 25 இடங்களில் வெற்றி பெறுவோம். மயரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் தேடா. பால் கேப்பனை கேட்க மாட்டல.